நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
2005 ரொம்ப குவாலிட்டியாக இருந்து அதனால் எடுத்திருக்கோம். இந்த வண்டியில் டோர்லேயும் ஏர்பேக் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல லோ பட்ஜெட்ல ஒரு benz ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதுவும் எப்படி கண்ணாடி மாதிரி சும்மா பல பல நிக்கா நம்ம jeyamaruthi auto கன்சர் ஷோரூம்ல தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த புது ஷோரூம்க்கு இப்போ வந்து அப்டேட் ஆயிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசியில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ்ல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினாலே போதும். அதுல நியர்பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இவங்க ஷாப் வந்து நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரவீனா, ஃபர்ஸ்ட் டைம் BMW own use வைக்க போறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தீங்க.
கண்டிப்பாக Benz Benz
sorry, BMWன்ட்டேன், Benz first டைமா.
Benz 2005 மாடல்.
ஆமா, எடுத்து கையில வச்சு ஓட்ட போறேன்.
2005.
நாங்க இடம் மாறியாச்சு வீடியோ போடணும்னு சொல்லி அவங்கள வற்புறுத்தி கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், 2005. கண்டிப்பாக 2005 ரொம்ப குவாலிட்டியாக இருந்து அதனால் எடுத்திருக்கோம். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்.
2005னா எஃப்சி இருக்காதா?
ஏப்பா எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும் கஸ்டமர்.
ஓகே
எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் அவங்க கரண்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு 15 ரூபா தான் செலவாகும்.
ஓகே, அவ்வளோதான் செலவாகும்.
ஆமாம், அவ்வளோதான் செலவாகும். வண்டி டீசல் வண்டி
2005னா அப்போ பென்ஸுன்னா அப்போ ஃபீச்சர்ஸ் கம்மியாக இருக்குமா?
அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
இப்போ டோர்லலாம் ஏர்பேக் வருது. இந்த வண்டியில் டோர்லேயும் ஏர்பேக் வரும்.
பாருங்க, பட்ஜெட் என்ன சொல்ல போறோம்? ஒரு 2.50 சொல்லுவோமா?
பட்ஜெட்டு ரொம்ப கம்மியாக தான் சொல்ல போகிறோம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்ல இருந்து அப்படியே ஆரம்பிச்சிருங்க. இது வண்டியோட மாடல் 2005 என்னன்னா
2005 மாடல், C கிளாஸ்.
TN 69, நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. C class. டாப்ல இருந்து அப்படியே வியூவை பாருங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி தான் இருக்கு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. எல்லா வீலுமே அலாயில வந்து வந்துடும்.
70% மேலே இருக்கும். டயரில் எதுவுமே இப்போ கை கிண்டியில்.
அப்படியே அந்த வீல்ல இருக்க அந்த அப்படி அந்த benz லோகோவை காமிங்க.
பென்சில் சிம்பிள். ஆமாம்
ஒரு லக்ஸூரியான வண்டி, டீசல் வேரியன்ட் தானேண்ணா?
ஆமாம் ஆமாம், diesel variant.
C220
220, C220.
CDI.
ஆமாம்
Back side parking sensors எல்லாமே வந்துடும். 2005ல இவ்வளோ ஃபீச்சர்ஸோட வருது.
ஆமாம்
லோகோ பாருங்க, ரியர்ல டிஃபாக்கர்ஸ் அப்பவே வந்து வந்துருச்சு.
ஆமாம்,
கம்மி பட்ஜெட்ல ஒரு பென்ஸை வாங்கி ஓட்டணும்னு நினைச்சா
தாராளமாக தோரணே போகலாம்.
வண்டி இன்ஜின்ல எப்படின்னா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நீங்க எடுத்தா நல்லா இருக்கும், நம்ம இருந்தாலும் கேட்கணும்ல.
9 மணி நேரத்தில் 650 கிலோமீட்டர் பாஸ் ஆகி வந்துருக்கும். 9 மணி நேரம் தான் 650 கிலோமீட்டர் பாஸ் ஆகி வந்துருக்கும்.
ஓகே, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருது. இது மோட்டரைஸ்டு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்னா எல்லாமே ஒர்க்கிங் தான்.
எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒர்க்கிங்கில் இருக்குது.
லோ மாடல் ஒர்க்கிங்ல இல்லை அப்படிங்கிற வேலை கிடையாது.
ஆட்டோமேட்டிக் கியர் வந்துடும். ஆமாம்,
ஆட்டோமேட்டிக் ஏறி ஸ்டீரிங்லேயே கண்ட்ரோலுக்கான ஃபீச்சர் கீ ஆப்ஷன்லாம் அப்போவே வந்துருச்சு.
குரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது.
அப்போ குருஸ் கண்ட்ரோல்ல இருக்கு, குருஸ் கண்ட்ரோல் இருக்கு.
குரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது.
இங்க பாருங்க, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்
ஏசி எல்லாமே ஒர்க்கிங்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் 100% தான். டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. ஏசி என்ன ஏசினா வரும் அதில்?
ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் AC வந்துடும்.
எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏர் பேக் இதில் எத்தனைண்ணா வருது?
ஏர்பேக் 8க்கு மேலே இருக்கும்.
கணக்கிலே அடங்கலை. இங்கே பாருங்க, இங்கே கூட டோர்ல கூட ஒரு ஏர் பேக் இருக்கு. அதை தான் சொன்னாப்ல. இப்போ சைட் டோர்லலாம் இப்போ வரக்கூடிய வண்டிகள் எல்லாமே வருது.
ஏர்பேக் இருக்கு.
சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க. சீட் எல்லாமே லெதர் தான். Floor mat, cut mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ அப்போவே அந்த அந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை இன்னொரு நேரம் காமிங்க. அது லுக்கே நல்லா இருக்கு.
சிடி 5 சிடி உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி கெப்பாசிட்டியோட இருக்கு.
ஆமாம்,
உள்ள பேக் சைட் பாருங்க. அப்படி பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் பாருங்க. சென்டர் ஆம்ரெஸ்ட்டு, பேக்ல இருக்க சீட் கவர் எல்லாமே அப்படியே ஒரு லெதர் மிக்ஸ்டு மாதிரி இருக்கு. நல்லா அது புசு புசுன்னு இருக்கு. Back side seat, floor mat, noodles mat, rear AC, பேக்ல இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. முக்கியமா automatic gear box.
Automatic gear box.
சரி, பெரிய வண்டி நமக்கு மேனுவலை ஓட்டி எங்கேயும் தட்டிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்ங்கிறதுனால ஈஸியாக ட்ரைவ் பண்ணிடலாம். அப்படியே பேக் சைடு காமிங்க. பேக் சைடில் லுக்கெல்லாம் பாருங்க. உள்ள பேக் சைடில் டிக்கி ஸ்பேஸ் பாருங்க. கார் கவர் தனியாக அப்படியே இருக்கு. ஸ்டோரேஜ் ஒரு பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்கு. பேக் சைடில் உங்களுக்கு சென்சார்ஸ் கூட வந்துருது இல்ல?
ஆமாம்,
இந்த வண்டி மார்க்கெட் ப்ரைஸ் என்ன போயிட்டு இருக்கோம்? நம்ம ரேட்டை சொன்ன மாதிரி நீங்க 2,50,000 குறைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
என்ன ப்ரைஸ்? பெஸ்ட் ப்ரைஸ் அந்த ப்ரைஸ்.
ரேட்டை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபீச்சர் இருக்கு, அது ஒர்க்கிங்கில் இருக்கு, அதையும் காமிச்சிருவோம்.
வாங்க வாங்க. ஏன்னா லோ மாடல்னா அதுவும் ஒர்க்கிங்ல எல்லாம் நினைச்சிட. உள்ள வாங்க, அப்படி கூடி வாங்க.
ஆமாம், சன்வைசர் பாருங்க, பட்டன்லேயே ஒர்க் ஆகும்.
சன்வைசர் ஆட்டோமேட்டிக்கா வருது. சூப்பர். ப்ரெஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா இதாயிரும்.
அவ்வளோ இறங்கிரும்.
Super super. இந்த பென்ஸுக்கான பட்ஜெட் அப்பலே கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம், பட்டன் கீ வந்துடும்.
பட்ஜெட்
2 கீ இருக்கு.
டியூல் ஸ்பேர் கீ இருக்கு.
2 கீ இருக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா தான்.
வெறும் 1,80,000க்கு benz வாங்கி ஓட்டிடலாம்.
80,000 ரூபா தான் benz.
வண்டி இன்ஜின்லாம் பக்கா கிளாஸா இருக்குன்னு இருக்காப்ல.
ஆமாம், டீசல் வண்டி, மைலேஜ் 12-13 கிலோமீட்டர் கேரண்டியாக கிடைக்கும்.
தாராளமாக கிடைக்கும்.
தாராளமாக கிடைக்கும்.
நம்ம benz ஹை benz வாங்கி ஓட்ட முடியாதவங்க அப்படி இந்த மாதிரி ஒரு மாடலில் ஒரு benz வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இல்லை வீட்டில் அப்படியே இந்த இதில் போர்த்திக்கோலெல்லாம் அப்படி நிப்பாட்டணும் அப்படின்னாலே வாங்கி வண்டி வாங்கி கொண்டு நிப்பாட்டுறோம். அப்படி நிற்கி வண்டி. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் கண்டிப்பாக நெகோசியபிள் ரேட் கண்டிப்பாக இருக்குது.
நெகோசியபிள் உண்டு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு பண்ணித்தரேன்.
ஸோ கண்டிப்பாக கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பேசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் benz தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மஸ்ட் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.